மக்களே, இது வந்து பாம்பேலேருந்து வரையில ட்ரெயினில் வீடியோ எடுத்தது. இது வந்து ஒரு அழகான கிராமம். அனைவரும் பருத்தி விவசாயம் பண்ணுறாங்க. பருத்தி செடி, அதாவது பருத்திங்கிறது நாம் அன்றாட யூஸ் பண்ணுற நமக்கு முக்கியமான ஆடைகளுக்கு உபயோகமானது. ஆகையால் பாம்பேலேருந்து வர்ற கன்னடா எல்லை ஆந்திராவுக்கும் நடுவில் மிக அற்புதமாக பருத்தி செடி விவசாயம் பண்ணுறாங்க. இந்த விவசாயிகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பருத்தி தான் போடுறாங்க. பெரிய பருத்தின்னு சொல்லுவாங்க. அந்த பருத்தி செடியை போட்டு பருத்தி விவசாயம் பண்ணி நமக்கு ஆடைகளுக்கு தேவையான நூல், இந்த மாதிரி நூல் தயாரிப்புக்கு, நூலை துணிகள் தயாரிப்பு, நம்ம ஆடைகளுக்கு யூஸ் ஆகிற பருத்தி செடி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அனைவரும் லைக் பண்ணுங்க. நன்றி. மறக்காம V M M films YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த தெரிகிற எங்கே பார்த்தாலும் பசுமையாக தெரியுது. இது வந்து அழகிய கிராமம். இங்கே எங்கே பார்த்தாலும் பருத்தி விவசாயம் தான். பருத்தி செடி விவசாயத்தில் மிக அந்த செடிகள் இப்போ வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இனி ஒரு ஒரு மாதத்துக்கு பருத்தி வெடிக்கும். வந்து பருத்தி வெடிக்கும். இந்த பருத்தி தான் நம்ம கட்டுற ஆடைகள். அனைவரும் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. நன்றி.